Honorable member, I am not sure whether you are apologizing on behalf of the JVP or on behalf of the Tamil people.
Yes, honorable member.
Dear Honorable Speaker, unfortunately, I have listened this as the bombing of Dalada Maligawa by LTT in that time. So I am apologizing on behalf of Northern Province people.
வடக்கு என்பதிலே நான் இன்றைக்கு பத்திரிகையூடாக பார்க்கின்ற போது எனக்கு ஒரு அச்சம் ஏற்படுகிறது. வடக்கென்றால் கூடுதலாக நான் நினைக்கின்றேன் இந்த இந்திய, அதாவது தூதுவர்களாக இருக்கலாம், அல்லது அமைச்சர்களாக இருக்கலாம், அல்லது ஜனாதிபதியாக இருக்கலாம். இப்பொழுது ஜனாதிபதி கூட வடக்கை நோக்கி பயணிக்கின்ற போது யாழ்ப்பாணத்திலே தான் அந்த முகாம்கள் எல்லோரும் இடுகின்ற ஒரு நிலை காணப்படுகிறது. ஆனால் வடக்கிலே 3 மாவட்டங்கள், 5 மாவட்டங்கள், 3 மாவட்டங்கள் வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு, இந்த 3 மாவட்டங்களுக்கும் யாருமே பெரிய அளவிலே வருவதில்லை.
நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் தலதா மாளிகையின் குண்டுவெடிப்பு விவகாரம் தொடர்பில் கபீர் ஹாசிம் தெரிவித்த கருத்துக்கு அவசரமாக அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்த கருத்து காரணமாக பாராளுமன்றத்தில் சிரிப்பொலிகள் எழும்பியது.
உறுப்பினர்கள் சுருக்கமாக கூறலாம்.
உங்களுடைய ஒழுங்கு பிரச்சனையை சுருக்கமாக சொல்லுங்கள். அவர் ஒரு இந்த சபையிலே ஒரு விஷயத்தை எழுப்பியிருந்தார். 100 மில்லியன் அலோகேஷன், 100 மில்லியன் அலோகேஷன், 100. நான் அதை பற்றி 30 நிமிஷங்கள் பேசுவேன். அரசாங்கத்துக்கு நான் நன்றி கூறுகிறேன் அந்த பணத்தை ஒதுக்கியதாக. இரண்டாவதாக, நாங்கள் எப்பொழுதும் தலதா மாளிகாவை கொண்டு விஷயத்துக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்கவில்லை என்று சொன்னால், அந்த ஒரு எனக்கு 7 வயதாக இருந்தது. அது LTTயினால் செய்யப்பட்டிருந்தால், அவர்கள் எங்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக இருந்தால் நாங்கள் மன்னிப்பு கேட்கின்றோம் இந்த பிழை செய்ததற்காக. தலதா மாளிகாவை கொண்டு அவர்கள் அதை செய்திருந்தால், துரதிருஷ்டவசமாக நாங்கள் 1996ஆம் ஆண்டிலிருந்து நாங்கள் இந்த நாட்டிலே ஒழுங்குமயப்படுத்தப்பட்ட பாரபட்சத்தை நாங்கள் எதிர்கொண்டு வருகின்றோம். தமிழ் மக்கள் ஆயுதங்களை கையில் எடுக்க வேண்டியதாக நிர்பந்திக்கப்பட்டார்கள். நாங்கள் இறந்த காலத்தை பற்றி பேச விரும்பவில்லை. நாங்கள் முன்னோக்கி நகர விரும்புகின்றோம். ஆகவே நாங்கள் அரசாங்கத்தையும் எதிர்த்தரப்பு கட்சிகளையும் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். இந்த இன பிரச்சனைகளை பற்றி பேசாதீர்கள். முன்னுக்கு ஒரு நாடாக செல்ல பாருங்கள். இது வட மாகாணங்களிடமிருந்து ஒரு கொள்கை. நாங்கள் பல பின்விளைவுகளை நாங்கள் எதிர்கொண்டிருக்கிறோம். நன்றி.
Honorable yes, please.
Yes, Honorable Kabir Hashim.
Yeah. Honorable member, I am not sure whether you are
அவர்களே, நீங்கள் JVP சார்பாக நீங்கள் மன்னிப்பு கேட்கிறீர்களா அல்லது தமிழ் மக்கள் சார்பாக மன்னிப்பு கேட்கிறீர்களா? JVP சார்பாக மன்னிப்பு கேட்கிறீர்களா அல்லது தமிழ் மன்னிப்பு சார்பாக? கௌரவ சபை அவர்களே, துரதிருஷ்டவசமாக நான் இதை கேட்டுக்கின்றேன். தலதா மாளிகை கொண்டு LTTயினால் அந்த நேரம் செய்யப்பட்டதாக சொல்லப்பட்டது. நான் வடமாகாண மக்கள் சார்பாகத்தான் 55,000 LTTயில் 55,000 மாணவர்கள் வட பகுதியைச் சேர்ந்தவர்கள். நீங்கள் மன்னிப்பு கேட்டதை நான் இருக்கிறேன். நீங்கள் JVPயும் தலதா மாளிகையை கொண்டு வைத்தார்களே, அவர்களும் அதைத்தான் அந்த விதமான மன்னிப்பைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன் அவர்களிடமிருந்து.
புதிய அரசாங்கத்தினுடைய புதிய நிதியாண்டின் அறிக்கை சம்பந்தமாக சில கருத்துக்களை சொல்லலாம் என்று எண்ணுகின்றேன். முதலாவதாக, இந்த நிதியாண்டிலே உண்மையிலே வரவேற்கத்தக்க சில விடயங்களை நாங்கள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக வடக்கு கிழக்கிலே வடக்கிலே கூடுதலான நிதியை அரசாங்கம் ஒதுக்கி இருக்கிறது. அதற்கு முதல்லே நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆனால் கிழக்கிலே ஜனாதிபதி அவர்கள் உரையாற்றுகின்ற போது இந்தியா கிழக்கின் அபிவிருத்தியை கையாளும் என்று சொல்லியிருந்தார். உண்மையிலே நாங்கள் இந்தியாவை மதிக்கின்றோம். இந்தியா இலங்கைக்கு பல உதவிகளை செய்து வருகிறது. கிழக்கையும் அது அபிவிருத்தி செய்யும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் ஜனாதிபதி அவர்கள் என்ன அபிவிருத்தியை இந்தியா செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக வலியுறுத்தவில்லை என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். ஆகவே இந்த கிழக்கு மக்கள் இதிலே அரசாங்கம் தங்களுடைய அந்த அபிவிருத்தி என்ற ரீதியிலே கிழக்கிலே இந்தியாவிடம் ஒப்படைத்தது போன்ற அரசாங்கம் தங்களுக்கு ஒரு அபிவிருத்தி ரீதியான நிதியை ஒதுக்கவில்லை என்ற குறை இருக்கிறது. இதிலே ஒரு விடயத்தை நான் பார்க்கிறேன். மட்டக்களப்பு மாவட்டம் கூடுதலாக இந்த அரசாங்கத்துக்கு வாக்களிக்கவில்லை என்ற ஒரு நிலை காணப்படுகிறது. அதனால என்னவோ அரசாங்கம் கிழக்கிலே இந்த அபிவிருத்தி என்பதை குறைத்திருக்கிறார்களா அல்லது இல்லாது இந்தியாவிடம் ஒப்படைத்திருக்கிறார்களா என்ற கேள்வி எழுகிறது. ஆகவே இந்தியா செய்யும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. என்ன அபிவிருத்தியை இந்தியா செய்வதற்கு நீங்கள் அனுமதித்திருக்கிறீர்கள் என்பதை இந்த வரவு செலவு திட்டத்தின் ஊடாக நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். அடுத்தது கிழக்கு வடக்கிலே பொறுத்தமட்டிலே உண்மையிலே எங்களுடைய போரால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்கள் உண்மையிலே மக்கள் மிகவும் நலிவடைந்த நிலையிலே இருக்கிறார்கள். அது விவசாயிகளாக இருக்கலாம், கடத்தொழிலாளர்களாக இருக்கலாம். இப்படி பல விடயங்களிலே பாதிக்கப்பட்ட எங்களுடைய பிரதேசத்திற்கு பல கோடி ரூபாய்களை ஜனாதிபதி அவர்கள் நிதி அமைச்சராக இருக்கின்ற போது ஒதுக்கி இருக்கிறார். இதில் வட்டுவாகல் பாலம் உண்மையிலே எங்களுடைய இன அழிப்பு என்று சொல்லப்படுகின்ற அந்த அந்த வரலாற்று சிறப்புமிக்க அந்த பாலம், அந்த அந்த மக்கள் அந்த முள்ளிவாய்க்காலிலே செறிந்து கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு அதன் ஊடாக வருகின்ற போது தந்தையை இழந்து, தாயை இழந்து, குழந்தைகளை இழந்து இன்றைக்கும் மனங்களிலே அந்த ஏக்கத்தை, சகோதரங்களை இழந்து அதை புதைக்க முடியாமல் ஓடி வந்த எங்களுடைய இனத்தின் அந்த அந்த வரலாற்றை சொல்லுகின்ற அந்த பாலத்திற்கு ஜனாதிபதி அவர்கள் இந்த அரசாங்கம் உண்மையிலே கவனம் செலுத்தி இருக்கிறது. ஏனைய நான் உண்மையிலே வரவேற்று நிற்கிறேன். நல்லாட்சி அரசாங்கமாக இருக்கலாம் அல்லது நடந்து முடிந்த அரசாங்கமாக இருக்கலாம். இந்த வட்டுவாகல் பாலம் சம்பந்தமாக நாங்கள் பல முறை பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எடுத்து கூறியும் அது கவனத்தில் எடுக்காத ஒரு சூழலிலே இந்த பாலத்தை கட்டுவதற்கான ஒரு முனைப்பை இந்த அரசாங்கம் எடுத்ததை நான் வாழ்த்தி நிற்கின்றேன். அதே போல இந்த வடக்கு என்பதிலே நான் இன்றைக்கு பத்திரிகை ஊடாக பார்க்கின்ற போது எனக்கு ஒரு அச்சம் ஏற்படுகிறது. வடக்கென்றால் கூடுதலாக நான் நினைக்கின்றேன் இந்த இந்திய, அதாவது தூதுவர்களாக இருக்கலாம் அல்லது அமைச்சர்களாக இருக்கலாம் அல்லது ஜனாதிபதியாக இருக்கலாம். இப்பொழுது ஜனாதிபதி கூட வடக்கை நோக்கி பயணிக்கின்ற போது யாழ்ப்பாணத்திலே தான் அந்த முகாம்கள் எல்லோரும் இடுகின்ற ஒரு நிலை காணப்படுகிறது. ஆனால் வடக்கிலே 3 மாவட்டங்கள், 5 மாவட்டங்கள், 3 மாவட்டங்கள் வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு. இந்த 3 மாவட்டங்களுக்கும் யாருமே பெரிய அளவிலே வருவதில்லை. தேர்தல் காலங்களிலே ஜனாதிபதி அவர்கள் வந்தார்கள். இப்பொழுது அடுத்த தேர்தலுக்கு வருவாரோ என்று தெரியவில்லை. ஆனால் இந்த வன்னி பகுதியை இந்த அரசாங்கம் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கு. அங்கு பல வழிகளிலே எங்களுடைய மக்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார். அவை அந்த இப்பொழுது வடக்குக்கு ஒதுக்கப்பட்ட இருந்த அந்த பாரிய நிதி வன்னிக்கும் வருமா என்ற ஒரு கேள்வி. இந்த பத்திரிகைகளை பார்க்கின்ற போது செய்திகள் எல்லாம் யாழ்ப்பாணத்தை ஒட்டியதாக, அது யாழ்ப்பாணத்துக்கு செய்ய வேண்டாம் என்று சொல்லல, அந்த அளவுக்கு வடக்கை சார்ந்த எல்லா இடங்களிலும் அந்த நிதி பயன்படுத்தப்பட வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஜனாதிபதி கூட தன்னுடைய கருத்திலே இந்த யாழ்ப்பாணம் என்ற அடிப்படையிலே தான் தன்னுடைய அந்த பண ஒதுக்கீடு என்பது ஏனென்றால் பொதுவாக பார்க்கப்படுவது யாழ்ப்பாணத்திலே ஏதாவது ஒரு டெவலப் நடந்தால் அது தமிழர்களுக்காக கொடுக்கப்படுகின்ற ஒரு வரப்பிரசாதமாக உலகத்திலே பார்க்கப்படுவதுண்டு. ஆகவே நான் வடக்கிலே ஒதுக்கப்பட்ட நிதி எல்லா இடமும் செல்ல வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. ஆகவே அந்த வகையிலே ஜனாதிபதி அவர்கள் தேர்தலுக்கு வருவதற்கு முன்னாக இந்த வடமாகாண, அதாவது இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முன்னாக அவர் தனது பயணத்தை எங்களுடைய பிரதேசங்களில் செலுத்த வேண்டும். அங்கே இருக்கின்ற மக்கள் இன்றைக்கு ரோட்டு இல்லாமல், எந்த ஒரு வசதி இல்லாமல், பாடசாலை வசதி இல்லை, வைத்தியசாலைக்கு வசதி இல்லை. எங்களுடைய 3 மாவட்டத்திலும் இந்த வைத்தியசாலை என்பது பாரிய பின்னடைவை தாங்கி இருக்கிறது. ஆகவே அந்த பார்வை என்பது அமைச்சர்களுக்கும் அது இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. ஆகவே வடக்கிலே ஒதுக்கப்பட்ட இந்த நிதி எல்லா இடமும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். அது உடனடியாக செய்து முடிக்கப்பட வேண்டும். ஆகவே ஆளுநர் அவர்கள் இதிலே மிக முக்கியமான தனது கவனத்தை செலுத்தி இருக்கிறார். ஆகவே அந்த ஆளுநர் அவர்களும் இதிலே கவனத்தில் எடுத்து அமைச்சர் உட்பட அங்கே இருக்கிற அதிகாரிகள், வன்னியிலே இருக்கின்ற எங்களுடைய அரசு அதிபர்கள், பிரதேச செயலாளர்கள் எல்லாரும் இந்த பணத்தை திருப்பி அனுப்பாதவாறு பார்த்து கொண்டு அதை நடைமுறைப்படுத்துகின்ற விதத்திலே உங்களுடைய செயற்பாடுகள் இருக்க வேண்டும் என்பது எனது கோரிக்கையாக இருக்கிறது. இன்றைக்கு நூலகம், யாழ்ப்பாண நூலகத்துக்கு பல ஆண்டுகள் இந்த நூலகத்தை எரித்த வரலாற்றை எங்களுடைய தமிழகம் இன்றைக்கும் தாங்கி இருக்கிறது. அது ஆசியாவிலே பேசப்படுகின்ற முதன்மை இடத்தை பெற்ற அந்த நூலகம் அது எரிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு ஜனாதிபதி அவர்கள் இந்த புதிய அரசாங்கம் நிதியை ஒதுக்கி இருக்கிறீர்கள், அதுக்கு நன்றி. ஆனால் இந்த எரித்தவர்களை கண்டுபிடிப்பதற்கான ஒரு குழுவை நீங்கள் நியமிக்க வேண்டும். இந்த எரித்தவர்கள் வெறும் பணத்தை ஒதுக்கி அதை முன்னேற்றகரமான நிலைக்கு கொண்டு வருவது என்பது வேறு. இந்த எரித்தவர்கள் இப்பொழுதும் நடமாடிக்கொண்டிருக்கின்ற இந்த நிலையிலே ஒரு விசாரணை குழுவை அமைத்து அவர்களை கண்டுபிடித்து தண்டனை வழங்குகின்ற ஒரு வாய்ப்பை உருவாக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு வடக்கு கிழக்கிலே யாழ்ப்பாணம் இந்த கல்வியிலே மேல்நோங்கி வளர்ந்த ஒரு மாவட்டம். இன்றைக்கு வடக்கு இலங்கை பூராவும் யாழ்ப்பாணம் என்றால் கல்விமான்கள் சிறந்த இடம் என்று சொல்லுகின்ற மாவட்டம் இன்றைக்கு பின்தங்கிய நிலையிலே இருக்கிறது என்றால் இந்த நூலகம் எரிக்கப்பட்ட பின்பு அவர்களுடைய அந்த வாசிப்பு திறன் எல்லாம் இன்றைக்கு இல்லாது வரலாறுகள் ஒழிக்கப்படுகின்ற ஒரு நிலை காணப்படுகிறது. ஆகவே ஜனாதிபதி அவர்களுக்கு அதற்கு நிதி ஒதுக்கீடு செய்வதற்கு நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்வதோடு இந்த எரித்தவர்கள் விசாரிக்கப்பட வேண்டும். அதற்கான விசாரணை கமிட்டியை நீங்கள் போட்டு இந்த இதில் சம்பந்தப்பட்டவர்கள் தண்டிக்கப்படுகின்ற ஒரு வாய்ப்பை உண்டு பண்ண வேண்டும். இன்றைக்கு பார்த்தோம் என்றால் இந்த அரச உத்தியோகத்தர்களுடைய சம்பள உயர்வு என்று சொல்லப்படுகிறது.
Honorable Adaikalanathan, you have 2 minutes.
சம்பள உயர்வு என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த சம்பள உயர்வு ஒரு குழப்பமாக இருக்கிறது. 3 வருடத்துக்குள்ளே இந்த சம்பள உயர்வு கிடைக்கும் என்றால் படிப்படியாக கிடைக்கின்ற வாய்ப்புகள் இருக்கிறதா? ஏன் அதை உடனடியாக நீங்கள் கூட்ட முடியாது? இன்றைக்கு விலைவாசி உயர்ந்திருக்கின்ற சூழலில் இன்றைக்கு அரச உத்தியோகத்தர்களுக்கு அழிவுகள் கொடுக்கப்படுவதில்லை, வீடுகள் கொடுக்கப்படுவதில்லை. இப்படி சலுகைகள் என்று பார்க்கின்ற போது அவர்களுக்கு ஒன்றுமே கொடுக்கப்படுவதில்லை. ஏனென்றால் அரசாங்க உத்தியோகத்திலே இருக்கின்றபடியால். ஆனால் அவர்களுக்கு கவனம் செலுத்த வேண்டும். இந்த ஊதியம் என்பது இந்த 3 வருடங்களிலே பிரித்து கொடுப்பது என்பதை விட உடனடியாக அந்த நிதியை கொடுப்பதற்கான வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும். இதிலே இன்னொரு விடயம், இந்த மாற்றுத்திறனாளிகள் இன்றைக்கு இலங்கை பூராவும் இருக்கிறார். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரும் மாற்றுத்திறனாளியாக உங்களுடைய அரசு நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு ஒரு இந்த வரவு செலவு திட்டத்திலே ஒன்று கூட சொல்லப்படவில்லை. ஆனால் அவர்கள் உண்மையிலே இந்த நாட்டிலே பல துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த விடயத்திலே அடுத்தது இந்த போரால் பாதிக்கப்பட்ட போராளிகள், அது எந்த கட்சி எந்த இயக்கங்கள் என்று பாராமல் அவர்களுக்கும் ஒரு வாழ்க்கையை கொண்டு நடத்துவதற்கான ஒரு வரவு செலவு திட்டத்திலே நிதி ஒதுக்கப்பட வேண்டும். ஏனென்றால் இந்த அரசு ஒரு போராட்ட இயக்கமாக இருந்த அரசு, போராட்ட இயக்கத்திலே பல பேரை இழந்த அரசு, போராட்டத்திலே தன்னுடைய தலைவரை இழந்த அரசு. ஆகவே போராளிகளை இந்த அரசு கவனத்திலே எடுக்க வேண்டும் என்பது எனது பிரதான நோக்கமாக இருக்கிறது. ஆகவே இந்த வரவு செலவு திட்டம் என்பது என்னை பொறுத்த மட்டிலே என்னுடைய கருத்தை சொல்லுகின்ற போது உண்மையிலே சாமானிய மக்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதமாக இருக்கிறது. எங்களுடைய பிரதேசத்திலே இந்த ரோடு இல்லாத கிராமங்கள், இந்த ரோடு இல்லாத பள்ளி குழந்தைகள் மழை வந்தால் செல்ல முடியாத கிராமங்கள் இந்த நிதியினூடாக மேம்படுத்தப்பட வேண்டும். முதலிலே இலக்கு இந்த பாதைகள் நிர்ணயிக்கப்படுகின்ற போது எங்களுடைய விவசாயிகள் உண்மையிலே நன்மை அவர்களுடைய அந்த உற்பத்தி பொருட்களை தாங்களே கொண்டு வந்து நல்ல விலைக்கு கொடுக்கின்ற போது அது ஒரு வருமானமாக மாறுகின்ற ஒரு சூழல் இருக்கிறது. இன்னொரு ஆலோசனையும் சொல்லுகிறேன். இன்றைக்கு வடக்கு கிழக்கிலே கூடுதலான இராணுவம் தங்கள் மக்களுடைய காணியை அபகரித்து விவசாயம் செய்கிறார்கள், தோட்டங்கள் செய்கிறார்கள், கால்நடைகளை மக்களுடைய கால்நடைகளை அவர்கள் வளர்த்து பால் கறக்கிறார்கள். அதனால் பல நன்மைகளை அடைகிறார்கள். இந்த அரசாங்கத்தின் ஒரு திட்டம் ஜனாதிபதி அவர்கள் சொல்லி இருந்தார்கள், இந்த இராணுவத்தினுடைய
Honorable Adaikalanathan, Your time is up.
கைக்குள் இருக்கின்ற கைக்குள் இருக்கின்ற இந்த மக்களுடைய காணிகளை விடுவிக்க வேண்டும், விடுவிப்பேன் என்று சொல்லியிருந்தார்கள். அதை விடுவிக்கப்படுகின்ற போது எங்களுடைய விவசாயிகள் கால்நடையாக இருக்கலாம், விவசாயத்துறையிலே உண்மையிலே நல்ல ஊக்கமுடையவர்களாக திகழ்கின்ற எங்களுடைய விவசாயிகள் இந்த நாட்டின் வருமானத்தை மீட்டெழுக்கின்ற ஒரு செயல்பாட்டை செய்வார்கள். அதே நேரத்திலே கடத்தொழிலுக்கும் உங்களுடைய நிதி கூடுதலாக ஒதுக்கப்பட வேண்டும். அந்த மக்கள் வடக்கு கிழக்கிலே கூடுதலாக வடக்கு மாகாணத்திலே எங்களுடைய மீனவர்கள் படுகின்ற துன்பங்கள் எந்த ஒரு நிவாரணமும் கிடைப்பதில்லை. அவர்கள் பல கடலிலே பல துன்பங்களை அனுபவித்து இருக்கிறார்கள்.
Honorable member, can you please wind up?
அந்த வகையிலே எங்களுடைய மீனவர்களுக்கும் இந்த அரசாங்கம் நிதியாண்டிலே கூடுதலான நிதியை கொடுக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.